சொத்த வேதாகமம் இருக்குமானால் என்னோடு சேர்ந்து வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதின் ஐந்தாம் புசனம் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனம் என்று சொல்லப்படுகிறது திவசனம் நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று வேதம் சொல்லுகிறது சிலருடைய வாழ்க்கை பிறந்த நாள் முதல் உதவி இல்லாமல் பெற்றாரால் கூட கைவிடப்பட்டு தனிமையிலே பிறந்த நாள் முதல் வேதனைப்படுகிற அனுபவம் சில பிள்ளைகள் பிறந்தவுடனே அந்த பெற்றார் வளர்க்க முடியாமல் வேறு யாரிடமும் கொடுத்து விடுவார்கள் இப்படி பல சூழ்நிலைகளிலே நீங்கள் உங்களுடைய பிறப்பு உங்களுடைய வளர்ப்பு உங்களுடைய நாட்கள் காணப்பட்டிருக்கலாம் ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன் அந்த ஆதரித்து வந்தென்ற வார்த்தையை கவனியுங்கள் தாய் ஆதரிக்கிறதுக்கு மேலாய் தகப்பன் ஆதரிக்கிறதற்கு மேலாய் நண்பர்கள் ஆதரிக்கிறதுக்கு மேலாய் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றாரோ மற்ற யாரும் ஆதரிக்கிற எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆதரித்து அன்பு காட்டி பராமரிக்கிற ஒரு தான் ஈசு கிறிஸ்து இப்போ யாக்கோபு தன்னுடைய வாழ்நாளில் அவர் பட்ட துன்பங்களை குறித்து அவருக்கு நன்கு தெரிந்திருந்தது அப்பொழுது அங்கேயே அவர்கள் போராட ஆரம்பித்தார்கள் யாகோபுடைய போராட்டம் அந்த கற்பத்துக்குள்ளேயே காணப்பட்டது ஆகவே அவருக்கு தெரிகிறது ஒரு வாழ்க்கையில என்ன ஆதரிக்க ஒரு வேண்டும் எனக்கு நன்மை செய்ய ஒருவர் வேண்டும் என்னை வழிநடத்த ஆள் வேண்டும் அதனாலதான் கோபு சொல்லுகிறார் நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்த தேவன் என்று மோசையுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே மோசைங்கிற பக்தன் பிறந்த உடனே அந்த நாட்டிலே அந்த காலத்திலே வந்த சட்டம் பிள்ளைகளை எல்லாம் மகிப்தில இருக்கிற அந்த நைல் நதியிலே ஆண் பிள்ளைகளை எல்லாம் போட்டு விடுங்கள் என்று சொல்லி தேசத்தின் சட்டம் கடுமையாயிருந்தது இப்பொழுது மூன்று மாதம் அவங்களுடைய தாயார் அவரை ஒழித்து வைத்திருந்தார் அவ்வளவுதான் அவங்களால் ஆதரிக்க முடிந்தது மூன்று மாதம்தான் மோசையுடைய அம்மா மோசையாக ஆதரித்து வந்த நாட்கள் அதன் பிற்பாடு அந்த முதலைகள் நிறைந்த நைல் நதியிலே மோசையை ஒரு நாணல் பெட்டியிலே வைத்து அவங்க போட்டு விட்டார்கள் ஆனால் மோசை பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தேவன் அந்த மூன்று மாத குழந்தையாய் அந்த நைல் நதியிலே மிதந்த மோசையை முதலைகள் பிடித்து சாப்பிட முதல் தேவன் மனமிறங்கி யாரெல்லாம் கொல்ல சொன்னார்களோ அந்த அரசாங்க பார்வனுங்கிற அந்த அரசாங்கத்தினுடைய இளவரசியினுடைய கைகளினாலே இந்த பிள்ளை மோசை எடுத்து வளர்த்து ஆளாக்கப்பட்டதை பார்க்கிறோம் பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தேவன் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஆதரிக்கிற தேவன் எந்த வேதனை சில மனிதர்கள் இருப்பார்கள் அவர்களுக்கு பிசி விசியாய் அவர்களுக்கு வேலைகள் அதிக வேலை பழுக்கள் இருக்கும் பல தேசங்களில் வேலை செய்கிறவர்களாய் ஓடி திருவார்கள் தங்களுடைய கம்பெனி நிமித்தம் ஆனால் அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்தோனே அவர்களுக்கு ஒரு ஆறுதலற்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இயந்திரமயமாய் வாழ்ந்து பழகன் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த நெருக்கத்தை கடக்கும்போது போது கடப்பதற்காக அவர்கள் தங்கள் ஆதரிக்கத்தக்க யாரிடமாவது போய் கொஞ்ச நாள் இலைப்பாரு தங்களோட கவலைகள் பிரச்சனைகள் நெருக்கங்கள் எல்லாம் மறந்து மீண்டும் திரும்பி தங்களுடைய ஸ்தானத்துக்கு திரும்புவார்கள் ஆதரித்து வருகிற ஒரு மனிதன் வேண்டும் என்னை மட்டும் ஆதரித்த ஒரு மனிதன் மனுஷி என்று சொல்லுகிறது போல என்னை பிறந்த நாள் முதல் உங்களையும் என்னை ஆதரிக்க கூடியவர் நம்முடைய தெய்வன் ஒருவர் தான் சில நேரம் பிள்ளைகள் பிறந்த உடனே சில அல்லது பிறக்கிறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முதல் கூட இந்த பிள்ளை சரியில்லை இதை கொன்றுவிடுங்கள் என்று கூட சொல்லிவிடுவார்கள் இந்த பிள்ளை வளர்ந்து செழிக்க முடியாத வளர முடியாத ஒரு பிள்ளை இதனுடைய குறைபாடுகள் உள்ள பிள்ளை என்று கூட அவர்கள் சொல்லிவிட முடியும் ஆனால் அந்த தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான நாள் முதல் அந்த தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியில வந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற ஒரு தேவன் உண்டு தான் ஏசு கிறிஸ்து என்பதை நாங்கள் உங்களுக்கு இன்றைய நாளில் மகிழ்ச்சியாய் அறிவிக்கிறோம் அவர் உங்களை ஆதரிக்கிறவர் தாயின் கற்பத்திலிருந்து நான் வெளிப்பட்ட போது உங்களுடைய கரம் என்னை தாங்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது பாரங்கள் கற்பத்துக்குள்ளேயும் அவர் பாதுகாக்கிறார் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியில வரும்போதும் நர்ஸ் ஏந்திராங்களோ அல்லது வேறு யாரும் அந்த குழந்தையை ஏந்திராங்களோ இல்லையோ கத்து தம்முடைய கரத்தை நீட்டி அந்த குழந்தையை தங்கரத்தில் எடுத்துக் கொள்ளுகிறார் இது தன்னுடைய குழந்தை தன்னுடைய பிள்ளை என்று பிறந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற தேவனாய் அவர் இருக்கிறார் உங்களோட வாழ்க்கையிலே என்னை ஆதரிக்க யாருமல்ல கணவன் கைவிட்டு விட்டார் அவர் ஆதரிக்கவில்லை பெற்றாரும் என்னை ஆதரிக்கவில்லை என்னை கைவிட்டு விட்டார்கள் எனக்கு உதவி செய்ய யாரும் அல்ல என்னை ஆதரிக்க ஒருவர் நான் தனித்து அலைந்து திரிகிறேன் எனக்கு எதிர்காலம் என்ன பிள்ளைகளோடு நிற்கிறேன் அவருடைய எதிர்காலம் என்ன எனக்கு தெரியாது என்று புலம்பெற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் இதுவரையும் பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தெய்வன்னு இருக்கிறார் அவர் எய்சு அவர் நீ அவரை நீங்கள் அறியாததுனால அவருடைய ஆதரவும் தெய்வம் உங்களுக்கு ஒருவேளை கிடைக்காமல் இந்த நாட்களிலே கடந்த நாட்களிலே இருக்கலாம் இன்றைய நாளிலேயே பிறந்த நாள் முதல் உங்களை ஆதரித்து வருகிற எய்சுங்கிற தெய்வத்தை குறித்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் பிறந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற தெய்வம் அந்த தெய்வம் அப்படியா இந்த ஜாக்கோபு என்கிற பக்தன் அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் துன்பங்கள் ஏற்பட்ட போது அவர் தன் தாய் தகப்பனை விட்டும் தன் சொந்த தேசத்தை விட்டும் அந்நிய தேசத்துக்கு தப்பி ஓட வேண்டியதாயிருந்தது சகோதரனோடு ஏற்பட்ட பகை காரணமாய் மரண பயத்தின் நிமித்தம் தன்னை கொன்று போடுவார்களோ என்ற பயத்திலே அவர் ஓடி ஒழிக்க வேண்டியதா இருந்தது அப்படியாய் அவர் ஓடிப்போன தேசத்திலே அவர் வாழ்ந்து ஆசிர்வதிக்கப்பட்டு பெருக்கமடைந்து அவர் மீண்டும் திரும்பி வரும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று சொல்லி தேவனை மகிமப்படுத்துகிறார் அருமையானவர்களை ஒருவேளை தகப்ப நண்பு உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம் தாயினுடைய பாசமும் அன்பும் ஏக்கமும் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம் சிறு வயது முதல் நீங்கள் ஒரு அனாதையை போல வளர்ந்திருக்கலாம் யாரும் உருடைய உதவி மற்ற ஒரு போல காணப்படல வானத்து மழையை நம்பி வளர்ந்த மரத்தை போல தெருவுல நீங்க வளர்ந்திருக்கலாம் அப்படி உங்களோட வாழ்க்கை இருக்கலாம் உங்களை சேர்த்து யாரும் சேர்த்துக்கொள்ளாத ஆட்ட போல நீங்க யாராலும் அரவணைக்கப்படாத ஒரு மனுஷனாய் மனுஷியாய் இந்த உலகத்தில கடின இருதயத்தோடும் கனத்து எண்ணங்களோடு நீங்க வாழ்ந்து இருக்கலாம் எனக்கு இல்லையே நான் யார் அன்பு என்றால் எனக்கு என்னென்று தெரியாதே பாசம் என்றால் எனக்கு என்னென்று தெரியாது ஆதரிக்கிறது என்றால் எனக்கு என்னென்று தெரியாதே என்று சொல்லி உங்களோட வாழ்க்கை கதறலாம் என்ற என் இனி நான் என்ன செய்வேன் என்று கேள்வி குறிகளோடு நிற்கலாம் ஆனாலும் பிறந்த நாள் முதல் உங்களை நாள் வரைக்கும் ஆதரித்து வந்த ஒரு தேவன் இருக்கிறார் இந்த நாள் முதல் உங்களை ஆதரித்து நடத்த போற தேவனாய் அவர் இருக்கிறார் ஏன் அவரை உங்களோட வாழ்க்கையில சேர்க்க கூடாது உங்களை ஆதரித்து பிறந்த நாள் முதல் உங்களோட மரண எந்த வரைக்கும் ஆதரித்து நடத்தக்கூடிய உண்டே அவருடைய பேர் இயேசுவை இந்த உலகத்தின் முடிவரை இந்த சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூடவே இருக்கிறேன் என்று இயேசு வார்த்தை கொடுத்திருக்கிறார் அதில் அருமையானவர்களே நாளும் கூட வாழ்க்கையில் இந்த இயேசு பிறந்த நாள் முதலும் இந்நாள் வரைக்கும் உங்களை ஆதரித்தவரும் இனிமேலும் ஆதரிக்க போறவரும் ஆகிய அவரை நோக்கி பாருங்கள் அவர் உங்களை ஆதரிப்பார் கணவன் ஆதரிக்காவிட்டாலும் பெற்றார் ஆதரிக்காவிட்டாலும் மனைவி ஆதரிக்காவிட்டாலும் பிள்ளைகள் ஆதரிக்காமல் தள்ளிவிட்டாலும் வயது போய்ட்டு பெற்றாரை புறக்கணித்து ஒதுக்கிவிட்டாலும் உங்களுடைய நண்பர்கள் உங்களை ஆதரிக்காமல் ஒதுக்கிவிட்டாலும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அப்படி செய்து வந்தாலும் இந்த நாள் முதல் உங்களுடைய முடிவு பரியந்தம் மரண பரியந்தம் வரைக்கும் உங்களை ஆதரிக்கிற தேவன் ஒருவர் உண்டு அவர் ஈசு இந்த ஈசுக்கு உங்களுடைய இருதயத்தில் இடத்தை கொடுத்து பாருங்க அவர் உங்களை ஆதரிப்பார் இதுவரை உங்களை ஆதரிக்க யாருமில்லை என்று நீங்க புலம்புறீங்க காரணம் ஈசுங்கிற ஆதரிக்கிற தெய்வத்தை நீங்கள் அறியவில்லை அந்த தெய்வத்தை நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன் இந்த தெய்வத்துக்கு உங்களோட உள்ளத்துல இருதயத்துல இடத்தைக் கொடு அவர் இருதயத்துக்குள்ள வந்து வாசம் செய்வார் அப்பொழுதோ அவர் உங்களை ஆதரிப்பார் ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவார் ஈஸ்திரி தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவன் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன தேவன் உங்களை அப்படியாய் வழி நடத்துவார் அவர் ஆதரிக்கிற தேவன் என்னோடு சேர்ந்து நீங்களும் சிவன் செய்யுங்கள் நான் உங்களுக்கு ஆட்சி வைக்கப் போறேன் பர்சுத்த பிதாவை உம்முடைய குமாரன் யேசு இந்நாள் வரைக்கும் ஆதரித்து வந்த தேவன் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரிக்க ஆதரிக்கும்படியான தேவன் இவர் ஒருவரே ஏசுவே என்னை ஆதரிக்கிற தெய்வமே என் உள்ளத்திலே வாரும் நான் உண்மை சொந்த தெய்வமாய் கொள்ளுகிறேன் என் உங்கள் வாய்களை திறந்து இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுங்கள் அவர் இந்த நாள் முதல் உங்களுடைய மரண பரியந்தம் வரையும் உங்களை ஆதரிக்கிற தெய்வம் ஆதரித்தவர் நடத்துவார் அப்படியே ஆண்டவரே நிறர் உலகச் செய்யும் இயேசுவே நீர் அவர்களுக்கு சொந்த தெய்வமாய் காட்சி அளியும் அவர்களை உங்களுடைய வழிகளிலே நடத்தும் நித்திய ஜீவனை தாரும் நீங்க அப்படியாய் அவரை நோக்கி கூப்பிடுங்க இயேசு அப்படியாய் உங்களுக்கு நன்மை செய்கிற தெய்வம்